ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் வந்து அந்த டப்பா வந்து கொடுத்துட்டு வந்து இதை வந்து பத்திரமா வைன்னு சொல்லி சொன்ன இடத்துல வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து சாமியார் கொடுத்தது தானே, ஸோ இதை வந்து நம்ம வந்து இந்த இதில் இருக்கிற பொடியை வந்து எடுத்து பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம ரேணுகா அக்காவுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதுவும் இல்லாமல் வந்து எனக்கு வந்து ஏகப்பட்ட டவுட் வந்து இருக்குது. ஒரு மாதம் வந்து ஆச்சு அந்த வாசுதேவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க நர்ஸ் இருந்துட்டு. ஆனால் இப்போ வந்து இவ வந்து யாரை வந்து அன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம், இதெல்லாம் வந்து எப்படி வந்து அவள் வந்து செட்டப் பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து ஒரு டவுட் வந்து நம்ம மல்லிக்குள்ளேயே வந்து உண்டாயிடுச்சுங்க. சரி ஓகே, மல்லிக்குள்ளே வந்து டவுட் வந்து எல்லாமே வந்து சிறப்பான டவுட்டு தான். ஆனால் இருந்தாலுமே வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சா வந்து விஜய் வந்து என்ன நினைப்பார், விஜயா வந்து தேடி வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஆனால் விஜய் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கண்டுக்காமல் எதுவுமே வந்து பண்ணாமல் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு இருந்துட்டு ஒரு வருத்தங்க, சிறிய வருத்தம் தான். சரி ஓகே, நீ வந்து சிறிய வருத்தமான பட்டுக்கோ பெரிய வருத்தமான பட்டுக்கோ, ஆனால் அவள் வந்து போலி ரேணுக்கான்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து உடனே வந்து நீ வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்லு, இவ வந்து உங்களோட மனைவியே வந்து கிடையாது, இவ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுடர், அவள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருட்டு கமநாட்டி, அவள் வந்து எல்லாத்தையுமே இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து சுருட்டிக்கிட்டு உங்களுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்து போகிறதுக்காக தான் வந்து வந்திருக்கா. அது இல்லாமல் கதிரேசன் கிட்டே இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே வந்து சுருட்டிக்கிட்டு போகணுன்னு சொல்லிட்டு தான் வந்து அவள் வந்து வந்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிவிடுங்க அப்படின்ட்டு நம்ம மல்லி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து முயற்சி பண்ணி இதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அந்த பாலில் வந்து அந்த தூளை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து வந்து விஜய் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, விஜய் கிட்ட வந்து கொடுக்குறதுக்கு வந்து வர்றது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ரேணுகாக்காவுக்கு நீங்கள் போயிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் யாரும் வந்து கொடுத்தாலுமே வந்து அந்த பாலை வந்து நம்பி வந்து குடிக்கிறதில்ல அவங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் போயிட்டு வந்து குடிங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. சரி ஓகே, அந்த பாலை வந்து வையே, அங்கே வந்து நானே வந்து குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லுவோம். இல்லை அது வந்து உங்களுக்காக வந்து கிடையாது, இது வந்து ரேணுகாக்காக வந்து போட்டது, ஸோ அதனால் வந்து அவங்க தான் வந்து குடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இது வந்து நான் குடித்தா வந்து செரிமானம் வந்து ஆகாதா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. அப்போது இங்கே செரிமானம் வந்து ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறதுனால ஒருவேளை வந்து செரிமானம் ஆகிறதுக்காக வந்து நம்ம ரேணுகாக்கு வந்து கொடுத்துருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்டுமே வந்து வருது இல்லை அந்த இடத்துல. எதுக்கு இப்போ வந்து அவளுக்கு வந்து செரிமானம் ஆகலைன்னா என்ன, ஆனால் என்ன ஆகலைன்னா என்ன, அவளுக்கு வந்து நல்லா தான் வந்து செரிமானம் வந்து ஆகும். அவளை வந்து சும்மா வந்து செரிமானம் வந்து ஆகலை, அவளுக்கு வந்து அப்படியே வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து வந்து பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கதிரேசன் வந்து பண்ணுறது இருக்கே அப்பா அலப்பற. கதிரேசனும் சரி, அதுக்கப்புறம் வந்து விஜயும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க நம்ம மல்லியை வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கஷ்டத்தை வந்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நாங்களும் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து கஷ்டத்தை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து தெளிவாக வந்து பண்ணுங்கள். ஆனால் மல்லியை வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். மல்லிக்காக வந்து எப்போயுமே வந்து நாங்கள் வந்து ஆதரவாக நிற்போம். மல்லி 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆதரவாக வந்து என்றைக்குமே வந்து இருப்போம். ஸோ அந்த ஆதரவை வந்து நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து இது பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரேங்க. சரி ஓகே, நம்ம மல்லியும் வந்து விஜய்கிட்ட வந்து கொடுத்தாச்சு. விஜயுமே வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நானே வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து எடுத்துகிட்டு வந்து போகிறாரு. நீ குடிச்சியா பால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே நான் வந்து குடிச்சிட்டேன், நீ வந்து குடிச்செல்லும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லி சொல்கிறாருங்க. என்னடா நடக்குது டே விஜய், பால் கொடுக்குறதுல என்னடா உங்களுக்கு வந்து என்னடா இது தாய்ப்பாலாடா வந்து கொடுக்குற, நீ வந்து இப்போ நான் குடிச்சிட்டேன் மயிறு அப்படி மட்டை அப்படின்றதுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது எனக்கு வந்து. வாயில் வந்து அசிங்க அசிங்கமாக வந்து வருது. என்ன பண்ணுறது, கொஞ்சம் வந்து நம்ம வந்து வாயை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சரி கொடுக்கறதுக்கு வந்தியா கொடுத்துட்டு சும்மா உன் வேலையை பார்த்துட்டு வந்து கிளம்பு. அங்கே வந்து மல்லி வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு தான் வந்து தெரியும். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேணுகா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பாலை வந்து வாங்கி குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்களா அப்படின்றது தான் வந்து ஒரு சந்தேகம். ஏன்னா பால் வந்து நார்மலாகவே வந்து ஒயிட்டாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது என்ன கலர் வந்து மாறி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து அது வந்து இல்லை எனக்கு வந்து வேணாம், நீயே வந்து குடி, தேவையில்லாமல் வந்து இந்த வீட்டில் வந்து பால் குடிக்கிறதோ இல்லை வந்து சாப்பிட்றதோ வந்து நினச்சாலே வந்து எனக்கு வந்து பயமாக இருக்கே, அப்பா எப்படியாச்சும் வந்து நம்மளை வந்து போட்டு தள்ளிட்டு இவங்களே வந்து மொத்தமாக வந்து சொத்தெல்லாம் வந்து ஆட்டையை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பிளானை போடுறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு இது எல்லாமே வந்து உருவாகுதுங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனோகருமே வந்து பார்த்திங்கன்னா பால் பாலில் வந்து ஒரு பவுட்ரு வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணும்போது இப்போ வந்து மறுபடியும் வந்து பால் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்களே, எனக்கு வந்து பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சுடர் வந்து நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு வந்து இருக்காங்க. சரி ஓகே, அந்த பயம் வந்து உண்டாகணும். உன்னை வந்து ஏதாச்சும் வந்து பண்ணிடுவாங்களா, நாளுக்கு நாள் வந்து நீ வந்து கத்தி மேலே நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான். என்னைக்கு வந்து அந்த கத்தி வந்து ஷார்ப்பாகி வந்து பொசுக்குன்னு நீ வந்து உள்ளே இறங்குறியோ அன்னைக்கு வந்து தெரியும் உனக்கு வந்து யார் வந்து எப்படி அப்படின்றது எல்லாமே வந்து. சரி ஓகே, அது வரைக்கும் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் வந்து கண்டுபிடிக்க முடியாது, சொல்லவும் வந்து முடியாதுங்க. சரி ஓகே, நம்ம தீபாவளி வந்துருச்சு. தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து திங்கட்கிழமை தீபாவளி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அதுக்கு அடுத்த நாள். எங்கள் ஊரில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து தீபாவளின்னு சொல்லிட்டு வந்து ஆல் ஓவர் இந்தியாவே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து திங்கள் செவ்வாய் தான் வந்து தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னா அமாவாசை அன்னைக்கு தான் வந்து அதிரசமெல்லாம் வந்து செஞ்சு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து படையலெல்லாம் வந்து போட்டு நாம் வந்து அப்படியே வந்து எல்லாருமே வந்து தீபாவளி ஹாப்பியாக வந்து கொண்டாடுற மாதிரி வந்து நாங்கள் வந்து பிளான் வந்து போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் வந்து எப்படி வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கீங்க, தீபாவளி வந்து எப்படியெல்லாம் வந்து கொண்டாட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. பட்டாசெல்லாம் வாங்கியிருந்தால் வந்து எங்கே வந்து வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்களும் போயிட்டு அந்த அந்த இடத்துல வந்து வாங்கிக்கிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.